Praise Lord, I agree of Jesus Christ. So today's verse is going to be Psalms forty-six one. God the refuge of his people and conqueror of the nations. God is our refuge and strength, a very present help in trouble. So இந்த வேர்ஸ் வந்து காட் என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் வந்து நம்மளுக்கு தேவையான இடத்துல நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணி நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தாக வந்து இருந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து கொடுப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே வந்து ஒரு பிரச்சனையில் ஒரு கஷ்டம் வந்து வரும்போது வந்து நம்ம யார்கிட்டயாவது ஹெல்ப் போயிட்டு வந்து தேடுவோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, யாராலுமே வந்து ஹெல்ப் பண்ண முடியல. அந்த சுச்சுவேஷன் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க மேலே இருக்க அந்த கான்ஃபிடென்ட்டை வந்து அவங்க வந்து லூஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் அதுக்கு பதிலாக வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்லேயே வந்து அவங்க வந்து காட் கிட்ட போயிட்டு ஹெல்ப் வந்து கேட்டோன்னா வந்து கண்டிப்பாக வந்து காட் வந்து அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஒரு ரெஃப்யூஜ் வந்து கொடுத்து நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த் வந்து அந்த ஒரு சுச்சுவேஷனை வந்து ஹேண்டில் பண்ண வைப்பார். ஸோ நான் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் எனக்கு ஹெல்ப் யாருமே பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் காடை தேடி போனோம்னா கண்டிப்பாக வந்து காட் வந்து நம்மளை வந்து பெஸ்ட்டாக வச்சுருப்பாரு. சரி, நம்ம ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா ஏசப்பா நீங்கள் எங்களுக்கு ஒரு ரெஃப்யூஜாவோ ஒரு ஸ்ட்ரென்த்தாவோ வந்து இருப்பீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. எல்லா கஷ்டமான சுச்சுவேஷனுமே எங்கள் கூட வந்து வந்து ஹேண்டில் பண்ணுறீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything in my Father Jesus Christ's name. Amen. God bless you. Happy day. Bye.